வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் இலங்கையினுடைய ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி பதவியேற்றதிலிருந்து நடைபெற்ற சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். புதிய ஜனாதிபதி பதவியேற்றது முதலே மாற்றங்கள் தொடர்பாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இலங்கையுடைய பத்திரிகையாளர்கள். இதுவரை காலமும் தேசிய கீதம் பாடப்படும் பொழுது நாற்காலியை விட்டே எழும்பாத பௌத்த துறவிகள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பதவியேற்ற பொழுது, ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்ற பொழுது எல்லோரும் எழுந்து நின்று தேசிய கீதம் பாடும் பொழுது எழுந்து நின்றார்கள் என்பது ஒரு முக்கியமாகவே பார்க்கப்படுகிறது. என்னன்னா, இதுவரை காலம் இப்ப நான் கூட பார்த்தில்லை, யாருமே பார்த்திருக்க மாட்டேன். எல்லாரும் வெள்ளை துணியை விரித்து அதற்கு மேல் அந்த கதிரைக்கு மேல் உட்கார்ந்திருப்பார்கள், யாருமே எழுந்திருக்க மாட்டார்கள் பௌத்த துறவிகள். ஆனால் இந்த முறை பௌத்த துறவிகள் எழுந்திருந்தது ஒரு முக்கியமாக பார்க்கப்படும் தானே. ஏன்னா புதிய ஒரு விஷயம் தானே, முக்கியமாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். புதிய ஜனாதிபதி பதவியேற்ற விடயங்கள் தொடர்பாக நாம் இப்பொழுது பார்ப்போம்.
මේ මව්බිම තුළ යලි ලබා දීමේ උවමනාව කලක් තිස්සේ හඬගා කියූ ජාතියක්. එකී වගකීම පුද්ගලයෙකු වටා කේන්ද්‍රගත වනවාට වඩා කණ්ඩායමක අභිමතාර්ථ වෙනුවෙන් එකතුව ජය ගැනීමේ උවමනාව මේ මාතෘ භූමිය තුළ උවමනාවක් බවට පත් කරමින් අපේ රටේ දේශපාලන සංස්කෘතිය තුළ ගෞරවනීය පරිච්ඡේදයක් සටහන් කරමින් මේ රටේ ජාතික සමගිය ඔස්සේ නිෂ්පාදන ආර්ථිකයකින් රට යලි ගොඩනගන්න අවැසි වටපිටාවක SRILANKA ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ නවවෙනි විධායක ජනාධිපතිවරණය වෙනුවෙන් පැවති ජනාධිපතිවරණයෙන් තේරීපත් වූ ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමන් දිවුරුම් දීමේ උත්සවය සඳහා දැන් ජනාධිපති කාර්යාල පරිසරයේ සූදානම්. ඒ වෙනුවෙන් වූ වැඩ කටයුතු මේ වන විටත් අභිමානයෙන් ගෞරවනීය ලෙස සිදු කිරීම සඳහා අවැසි පරිසරය මෙහි.
முக்கியமாக கோட்டாபய ராஜபக்ஷ வந்த நேரத்தில் அவர் பௌத்தர்களுடைய ஜனாதிபதி என்றே தன்னை நேரடியாக குறிப்பிட்டு மிக பிரமாண்டமாக ருவான் வெலிசையாவில் தன்னுடைய பௌத்த அடையாளத்தை வலுப்படுத்தி மற்ற எவரையுமே யோசிக்காமல், எந்த இனத்தை பற்றியும் யோசிக்காமல் அவர் பதவியேற்றுக் கொண்டார். ஆனால் இம்முறை மும்மொழிகளுக்கும் அங்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மும்மொழிகளுக்குமான முக்கியத்துவம் இருந்தது இந்த ஜனாதிபதி பதவியேற்பு நிகழ்வில். அது மட்டுமல்ல, புதிய பாதுகாப்பு செயலாளரை ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்கா நியமித்திருக்கின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக சனத் குமார் நாயக்க நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது புதிய பாதுகாப்பு செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதன்படி இந்த பதவிக்கு ஏர் வைஸ் மார்ஷல் ஓய்வு பெற்ற சம்பத் துயகொண்டா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சம்பத் துயகொண்டா இலங்கையின் உள்நாட்டு போரின் பொழுது M124 தாக்குதல் ஹெலிகாப்டர் படைப்பிரிவின் விமானியாக பணியாற்றியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் தொடர்புகளை பேணியமைக்காக ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டாவை முந்தைய அரசாங்கம் கருப்பு பட்டியலில் இணைத்திருந்தது. ஆனால் இப்பொழுது அவருக்கு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து நாடுகளுடனும் மற்றும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயல்படுவதாக இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா உறுதி வழங்கியிருக்கின்றார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்த பதவி பிரமாண நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் அங்கு உரையாற்றும் பொழுது, தேர்தலை நடத்துவதும் ஜனாதிபதியை தெரிவு செய்வது மாத்திரம் ஜனநாயகம் அல்ல, எனது ஆட்சியில் ஜனநாயகத்தை முறையாக பாதுகாப்பேன் என்று அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அர்ப்பணிப்பையும் அவரது அரசியல் வகிபாகத்தையும் மதிக்கிறேன். சவால் மிக்க பொருளாதார சூழலில் ஆட்சியை பொறுப்பேற்றிருக்கிறேன். அனைவருடனும் ஒன்றிணைந்து பயணிப்போம். நாடு என்ற ரீதியில் தனித்தில் செயல்பட முடியாது. அனைத்து நாடுகளுடன் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயல்படுவேன் என்று அனுரகுமார திசநாயக்கா புதிய ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது கிடைத்திருக்கும் முக்கியமான ஒரு தகவல், SRILANKA பொதுஜன பெரமுன SLPP, ஐக்கிய மக்கள் சக்தி SJB மற்றும் SRILANKA சுதந்திர கட்சி SLFP ஆகியவை ஜனதா விமுக்தி பெரமுன JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஆதரவு அளிக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளன. அதாவது அனுரகுமார திசநாயக்காவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசநாயக்கா தெரிவு செய்யப்பட்டதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு அரசாங்கத்தை அமைக்கும் என்பது தொடர்பிலே இப்பொழுது கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஆதரவு அளிப்பது குறித்து பரிசீலிப்பார்களா என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காசி காரியவசத்திடம் கொழும்பு ஊடகம் ஒன்று கேட்டபொழுது, அவ்வாறு செய்ய மாட்டோம், அவர்களை ஆதரிக்கும் எண்ணம் தங்களுக்கு இல்லை, ஒரு கட்சியாக தாங்கள் தனித்துவமான கொள்கைகளை கடைபிடிக்கின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தி NPP மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் எங்களுடைய கொள்கையிலிருந்து வேறுபட்டவை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
SRILANKA சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவரும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருமான மஹிந்த அமரவீரவிடம் NPP தொடர்பாக ஆதரவு தொடர்பாக கேட்டபொழுது நாங்கள் NPP அரசாங்கத்தை நம்பவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப என்ன பிரச்சனைனா, அனுரகுமார திசநாயக்கா இவர்களை ஏற்க வேண்டுமே, முதலாவது இவர்கள் ஊழல்வாதிகள் ஊழல்வாதிகள் என்று சொல்லிவிட்டு எவ்வாறு இவர்களை சேர்த்து நாடாளுமன்றத்தை நடத்துவது என்பது மிக சிக்கலான விஷயம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா வந்ததை தொடர்ந்து வெற்றிடமாகியுள்ள அவரது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ள நிலையில் இலங்கையின் புதிய பிரதமராக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாக தென்னிலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா பதவி பிரமாணம் செய்தார். ஏற்கனவே பேசப்பட்டது, கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்பார் என்று பேசப்பட்டது. அநேகமாக அவர்தான் பிரதமராக பதவியேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே வரும் நவம்பர் இறுதியில் நாடாளுமன்ற பொது தேர்தல் நடைபெற உள்ளதாக தகவல்கள் சொல்கின்றன. நாட்டின் புதிய ஜனாதிபதி தெரிவு தொடர்பில் அமெரிக்க தூதுவர் தெரிவித்த வாழ்த்து செய்திக்கு இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நன்றி தெரிவித்திருக்கின்றார். தான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி என்றும், இலங்கைக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை கட்டி எழுப்புவதற்கு நான் அர்ப்பணிப்போடு செயல்படுவேன் என்றும் அனுரகுமார திசநாயக்கா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் 2024 நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெற்றிருக்கின்றார். அவரை பற்றி நாம் கொஞ்சம் பார்ப்போம். அந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய முழு பெயர் திசநாயக்கா முதியான் சலாகே அனுரகுமார திசநாயக்கா. 24/11/1968 பிறந்திருக்கின்றார். கலேவல 4 வருடங்களுக்கு பிறகு கெக்ராவையில் குடியேறியிருக்கின்றார். தமுத்தேகம காமினி வித்தியாலயத்தில் படித்திருக்கின்றார். தமுத்தேகம மத்திய கல்லூரியில் உயர்கல்வி. இந்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்தில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதலாவது மாணவர் இவர். அந்த காலத்தில் 1992 களனி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான இவர் 1995 பட்டதாரியாக இருக்கிறார். 1997 சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். 1997 JVPயின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 98 JVPயின் அரசியல் குழு உறுப்பினராகவும் செயல்பட்டு அரசியலுக்குள் உள்வாங்கப்பட்டார். 1998 மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக களமிறக்கப்பட்டார்.
அதுக்கு பிறகு 2000இல் பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். 2004இல் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் பாராளுமன்றத்திற்கு இரண்டாவது தடவையும் தெரிவானார். கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சர் பதவியையும் வகித்தார். 2008இல் JVPயின் பாராளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். 2010இல் தேசிய பட்டியல் ஊடாக மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். 2014இல் ஜனவரி 2ஆம் தேதி JVPயின் தலைமை பொறுப்பு கையளிக்கப்பட்டது. அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபை தேர்தலில் JVPயின் வாக்கு வங்கி அதிகரித்தது. 2015இல் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சபையில் எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாகவும் பதவி வகித்தார். 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கினார். 2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1982ஆம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் JVP சார்பில் அதன் நிறுவனரான ரோஹண விஜயவீர போட்டியிட்டு 2,73,428 வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்னர் 99 ஜனாதிபதி தேர்தலில் JVP சார்பில் நந்தன குணதிலக போட்டியிட்டு 3,44,173 வாக்குகளை பெற்றிருந்தார். 2010இல் பொது வேட்பாளராக களமிறங்கிய பொன்சேகாவுக்கு ஆதரவு வழங்கியது JVP. 2015இல் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை. எனினும் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாதென பிரச்சாரங்களை முன்னெடுத்திருந்தார்கள். 2019 ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியாக களமிறங்கிய JVP 3% வரையான வாக்குகளை பெற்றது. இந்த தேர்தல் சொல்ல வருகின்ற விஷயம் தொடர்பாக நாம் பார்ப்போம். இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் வன்முறைகளற்ற மிகவும் அமைதியான வாக்களிப்பு தான் இந்த தேர்தல் என்று அரசியல் அவதானிகள் எல்லோருமே குறிப்பிடுகின்றார்கள். முக்கியமாக இது பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் வாக்களிப்பு பின்னரான விஷயங்களும் வாக்கு எண்ணிக்கையில் தொடங்கிய உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியிடுவது வரையிலான செயல்பாடுகளும் வன்முறைகள், குழப்பங்கள் எதுவும் இன்றி முடிவுற்றது. ஏனையவர்கள் வதந்திகளை பரப்பினார்கள். வன்முறைகள் நடைபெறும், குழப்பங்கள் வரும் என்று வதந்திகளை பரப்பினார்கள். ஆனால் அவ்வாறு எதுவுமே நடைபெறவில்லை. மிகுந்த மக்கள் செல்வாக்கோடு அதிகாரத்துக்கு வந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை கடந்த முறை மக்களே குறுகிய காலத்தில் கிளர்ந்தெழுந்து நாட்டை விட்டு துரத்திய சீற்றத்தின் பின்னணியிலே இந்த தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது என்று அவதானிகள் சொல்கின்றார்கள். அந்த அரகலய கோபத்தின் மூலம் மக்கள் அரசியல் முறைமையில் மாற்றம் ஒன்றை வலியுறுத்தி நின்றார்கள். ஏற்கனவே அதற்கு வாய்ப்பளிக்கப்படாத நிலையில் 2 ஆண்டுகள் கழித்து இந்த தேர்தல் நடைபெற்றது. முன்னே ஆட்சியாளரை துரத்திய மக்கள் ஆட்சி மாற்றத்தின் ஊடாக எதிர்பார்த்த ஒரு முறை மாற்றம் வராமையால் அதிருப்தியில் இருந்தார்கள். அதனால் தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த முறை வாக்குகள் போதாமல் இருந்தது. 3ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டார். பொதுவான ஒரு நடைமுறையின் மூலம் இலங்கை மாற்றத்தை நோக்கிய ஒரு மாற்றத்தை நோக்கிய இலங்கையாக இருக்க வேண்டும் என்பதே வாக்காளர்களுடைய தேவையாக இருக்கிறது. அனுரகுமார திசநாயக்காவை பற்றி யாருக்குமே தெரியாது. மீனிங் அவர் எவ்வாறு அரசாளுவார், எவ்வாறு வலுவான ஒரு ஆட்சியை தருவார் என்று தெரியாது. ஆனால் எவ்வாறாவது ஒரு மாற்றம் தொடர்பாக மக்கள் கோரி நிற்கின்றார்கள். தபால் மூல வாக்குகளை அதிகம் அளித்தவர்கள் படையினர், போலீஸ்காரர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அரச ஊழியர்கள். ஜனாதிபதி தெரிவு தொடர்பில் அவர்களின் சிந்தனை போக்கு சாதாரண ஒரு சாமானிய மக்களின் கருத்தாகவும் இருக்குமானால் பெரும்பாலும் இரண்டாம் சுற்று எண்ணிக்கை கணக்கெடுப்பு தேவை என்பதே பிறகு யதார்த்தமானது. இப்ப என்னன்னா, போஸ்டல் வாக்குகள் அனுரகுமார திசநாயக்கிற்கு வழங்கியிருப்பதன் மூலம் இந்த அரச இயந்திரத்தை கொண்டு செல்வது இலகுவாக இருக்கும். ஏனெனில் அவருக்கு இவர்கள் ஆதரவு அளிக்கின்றார்கள் என்றே அவதானிகள் சொல்கின்றார்கள். இந்த தேர்தலில் அனுரகுமார வெற்றி பெற்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இப்ப பாரிய நிதியை செலவழித்து தேர்தல் பிரச்சாரத்தை ரணில் விக்ரமசிங்கே முன்னெடுத்தார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித்தும் மிகவும் அதிகமான நிதியை செலவழித்து வாரி இறைத்து தான் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். மக்களிடம் பிரதான இரண்டு கட்சிகளும் மக்களிடம் செல்ல நிதியை மட்டுமே நம்பியிருந்தன, வேறு எதுவுமே இல்லை. ஆனால் எவ்வாறாவது தேசிய மக்கள் சக்தி அந்த கட்சிகள் உடைய வெறுப்பை பயன்படுத்தி இப்பொழுது ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா வந்திருக்கின்றார். கோட்டாபய ராஜபக்சவை போல TAMIL முஸ்லிம் வாக்குகளை அனுரகுமார நம்பியிருக்கவில்லை என்றே அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். கோட்டாவின் வாக்குகள் கூட சஜித்துக்கு செல்லவில்லை, அவை அனுராவின் பக்கமே சரிந்திருந்ததை இந்த தேர்தல் சொல்லியிருக்கிறது. தேர்தல் முடிந்த கையோடு புதிய ஜனாதிபதி அடுத்து என்ன செய்ய போகின்றார் என்பதுதான் மக்கள் முன் உள்ள முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த தேர்தல் அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கியமான பல செய்திகளை சொல்லியிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் அவரின் கட்சியிலிருந்து பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கிய சஜித் பிரேமதாசாவும் தங்களுக்குள் முட்டி மோதி பிரிந்து நின்றமையினால் இந்த வெற்றி அனுரகுமார திசநாயக்காவுக்கு இலகுவாக கிடைத்திருப்பதாகவே தெரிய வருகிறது. ஆகவே இந்த அரசியல் கட்சிகளுக்கு இந்த வெற்றி முக்கியமான பல தகவல்களை சொல்லி இருக்குது. இந்த விவகாரத்தை நேரத்துடனேயே விளக்கமாக சுட்டிக்காட்டிய இருவரையும் ஒன்றிணைத்து செயல்பட வைக்கும் பல முயற்சிகள் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னரும் உள்நாட்டிலும் சர்வதேச தரப்புகளாலும் முன்னெடுக்கப்பட்டன. ரெண்டு பேரும் சேருங்கோ, அப்ப வெற்றி அடையலாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் பிடிவாதம் பிடித்து அவர்கள் இரண்டு பேரும் சேரவில்லை. அது அனுரகுமார திசநாயக்காவுக்கு லேசான வெற்றியை பறித்து கொடுத்திருக்கிறது. ஒரு பழம் போல கையிலே கொடுத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே மக்கள் மனதில் காலாவதியாகி போன பாராளுமன்றத்தின் உறுப்பினர்களில் அனுரகுமார திசநாயக்கா நம்பி இருக்கவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அந்த பாராளுமன்றத்தில் அவரது கட்சிக்கு அவர் உட்பட மூன்றே மூன்று உறுப்பினர்கள் தான். ஆனால் இப்பொழுது 50 7 லட்சம் வாக்குகளை அவரால் பெற முடிந்தது என்றால் அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இப்பொழுது மக்களுடைய மனதை வெல்ல வேண்டும், TAMIL முஸ்லிம் மக்களுடைய மனதை வெல்ல வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேர்தல் தொடங்கி போலீஸ் மா அதிபர் நியமனம் வரை ரணில் விக்ரமசிங்க செய்த குளறுபடிகள் இப்பொழுது மிக தெளிவாக தெரிந்திருக்கிறது. எவ்வாறு அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆகவே இதில் பல மாற்றங்கள் நிகழும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு தகவல்களோடு சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.